எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க தக்ஷிணா பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்லேருந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபீஸ் கட்டி நோட் புக்ஸ் வாங்கி கொடுத்து படிக்க வைக்கிறாங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச்சுடர் திட்டம்.
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick your school bag திட்டத்தின் மூலம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் பத்து பனிரெண்டு பயிலும் இருநூறு ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் இருநூறு மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு க கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சம்ங்கிறது, கற்பக மரங்கிறது நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மரமா சொல்லுவாங்க. ஸோ அந்த வார்த்தையை பயன்படுத்தி அழகான ஒரு அறக்கட்டளைய நிர்வகிச்சிருக்காங்க. நேரடியா நம்ம பள்ளிக்கே வந்து மாணவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இங்க நம்ம பள்ளி மட்டும் இல்ல, இந்த மாதிரி இருக்கிற அரசு பள்ளிகள் அனைத்துக்கும் இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை வந்து நிறைய உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க.
கற்பக விருட்ச அறக்கட்டளைங்கிறது பக்கத்தில் புத்தராம்பட்டி நேரு மெமோரியல் கல்லூரியில் முன்னாள் படித்த மாணவர்களின் அமைப்பு. அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாம் நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்மளை மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக ஏதாவது செய்வோம் அப்படின்னு திட்டம் போட்டு ஆரம்பித்த இந்த இயக்கம் தான் நம்ம இந்த கொரோனா பீரியட்லேருந்து செஞ்சிட்ருக்காங்க.
அந்த லோகோல கற்பக விருட்சம் அப்படிங்கிற வார்த்தை, அதுக்கு கீழே ஒரு வார்த்தை இருக்கு பாரு, விருப்பம் வேற பழக்கம் வேற. இந்த அறத்தை என்ன செய்ய சொல்றாங்க, உன்னுடைய பழக்கமா மாத்திக்கோ. நம்ம எல்லாம் என்ன பண்ணணும், அறம் செய்வதற்கு பழக வேண்டும்.
இந்த அறக்கட்டளையினுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, plant a tree pick a bag, மரக்கன்றை நடுங்கள், உங்களுக்கு புத்தக பையை பெற்று செல்லுங்கள். இதுதான் அவங்களுடைய தாரக மந்திரம். அந்த புத்தக பையை பெற்றுக்கொண்டு மரக்கன்றையும் அவர்கள் வழங்குகிறார்கள். அந்த மரக்கன்றை நம் பள்ளியினுடைய வளாகத்தில் ஒவ்வொரு மாணவரும் வைத்து பராமரித்து நம்முடைய பள்ளியினுடைய பசுமையை அதிகரிக்க செய்ய வேண்டும். அதன் மூலம் உலகத்தினுடைய மாசுபடுதலை குறைக்கலாம் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவர்கள் இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து தந்திருக்கிறார்கள். கற்பக விருட்சம் அறக்கட்டளை இந்த பள்ளியில் உள்ள பொருளாதாரத்தில் பின்தங்கிய தாய் தந்தை இழந்த மாணவர்கள் இவர்களெல்லாம் அடையாளம் கண்டு அந்த மாணவர்களுக்கு எல்லாம் புத்தக பைகள், இந்த பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் எங்களால் இயன்ற நோட்டு புத்தகங்களை மற்றும் நம்மளுடைய பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நடுவதற்கு ஏற்பாடு செய்து பொருளுதவி செய்த தீனதயாளன் என்ற ஒரு நம்மளுடைய வெளிநாடு வாழ் இந்தியர் அவர் அவர் இந்த கற்பக விருட்சத்திற்கு தன்னால் இயன்ற பொருள் உதவிகளை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல்வேறு நல்ல உள்ளங்கள் இந்த கற்பக விருட்சத்திற்கு பண உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய உதவிகளை எல்லாம் இவர்கள் ஒன்று திரட்டி யாருக்கு தேவை, எப்பொழுது தேவை, எவ்வளவு தேவை என்ற அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஸ்கூல் பேக் வந்துங்க வெளிநாட்டு வாழ் நம்ம மாணவர்கள் கொடுத்துருக்காங்க. அதில் தீனதயாளன் சிங்கப்பூர், வைத்தியநாதன் பெங்களூர், பெரிய நடராஜன் அமெரிக்கா, ஸ்ரீதர் ஆஸ்திரேலியா, சாமிலி சிங்கப்பூர், ஹரிகரன் சென்னை, சிவகுமார் அமெரிக்கா, அறஞ்செய்வோர் நண்பர்கள் குழு பெங்களூரு, செந்தில் திருச்சி, சிவசுப்பிரமணியன் அமெரிக்கா, இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஸ்கூல் பேக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் நோட் புக்கு நன்கொடையிலிருந்து திரு லட்சுமணன் குடும்பத்தார் சென்னை, பிரசன்னா குடும்பத்தார் சென்னை, இவங்கெல்லாம் இதெல்லாம் உதவி பண்ணியிருக்காங்க.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையினுடைய நிர்வாகி சத்யநாராயணா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் அனைவருக்கும் நம் பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர் சார்பாகவும் ஆசிரியர்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையிலிருந்து வந்து ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புக்குகள் கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Thank you so much Sathyanarayanan sir. நீங்கள் வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. அண்ட் இன்னும் நிறைய நீங்கள் ஹைட்ஸுக்கு போகணும் அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.